இந்த தரிசனத்துக்கு பின்னாடி, இந்த திட்டத்துக்கு பின்னாடி ஆண்டவர் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் இந்த அழைப்பு இருக்கு, இன்னைக்கும் இந்த திட்டம் இருக்கு. இந்த அழைப்பு மாறாத தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில மனுஷங்க பேசுறதுனால, நீ பண்ண ஒரு தப்ப ஓராயிரம் முறை அவங்க சொல்றதுனால கர்த்தர் உன் மேல வச்ச அழைப்பு இல்லை நீ யாருப்பா சொன்னா? உன் மேல அவர் வச்ச தரிசனம் இல்லை நீ யார் சொன்னா? ஒரு முறை விழுக, ஆனா ஆயிரம் முறை கட்டுறதுக்கு அவர் காத்திருக்கிறாருங்க. ரோமரின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ரோமர் பதினொன்னு இருபத்தி ஒன்பது. தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. தேவன் தெளிவாய் சொல்லுகிறார், தேவனுடைய கிருப வரங்களும் அழைத்த அழைப்பும் என்ன பண்ணவே பண்ணாதுன்னா மாறவே மாறாது. உலகத்துல என்ன வேணா மாறலாம், எது வேணா மாறி போகலாம். ஆனா ஆண்டவர் ஒரு ஊழியக்காரனை இல்ல ஒரு தேவ பிள்ளையை அழைச்சிட்டார்னா அந்த அழைப்பு அவங்க மேல கர்த்தர் வச்ச கிருபை எந்த நாளிலும் அது மாற போவதே கிடையாது. இன்னைக்கு நிறைய வேலையில நம்ம சொல்லுவோம், எல்லாம் மாறிடுச்சு பிரதர், எல்லாம் மாறிட்டாங்க, எல்லாமே வாழ்க்கையை மாறின மாதிரியே தெரியுது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உன் மேல ஒண்ணு வச்சிருக்கிறேன்ப்பா, ஒரு அழைப்பு வச்சிருக்கிறேன், ஒரு கிருபா வரத்தை வச்சிருக்கிறேன். அது இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே அது மாறவே மாறாது. ஆண்டவர் எப்படி மாறாதவரா இருக்கிறாரோ அதே போல அவர் தருகிற அழைப்பும் மாறாதது. ஆண்டவரை எப்படி நம்ம நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்னு சொல்றோமோ அதே போல அவர் நம் மேல வச்ச அழைப்பும் அவர் நம் மேல வச்ச கிருபையும் ஒரு நாளும் மாறாது. அது ஒரு நாளும் மாறாது. இந்த ராத்திரி வேளையில அந்த கிருபை வரமும் அழைத்த அழைப்பும் மாறாது என்ற தலைப்புல ஒரு மூன்று காரியங்களை ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. முதலாவது ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றாவது வசனம் வரைக்கும். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் நான் வாசிக்கிறேன். எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் பட்டயத்தாலே கொன்று போட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்தான். அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவருடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் கடவர்கள் என்று சொல்ல சொன்னாள். அவனுக்கு அது தெரிந்தபோது எழுந்து தன் பிராணனை காக்க யூதாயா தேசத்தை யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்தி விட்டான். மூன்று வசனங்களை நம்ம தியான வாசிச்சோம். இங்க எலியா என்ற ஒரு தேவ மனுஷன், அழைப்ப பெற்ற தேவ மனுஷன், ஆண்டவருக்காக வல்லமையா ஊழியம் செஞ்ச ஒரு தேவ மனுஷன், அழைப்பை பெற்று ஊழியத்தை எல்லாம் நிறைவேற்றிட்டு இங்க வராரு. வந்து என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு ஸ்திரீக்காக பயந்து, அதாவது இவர் வந்து அவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்யறாரு, அவ்வளோ பெரிய ஊழியத்தை மலை மேல நின்று எல்லா சத்துருக்களுடைய தீர்க்கதரிசிகளையும் பாகால் தீர்க்கதரிசிகளையும் கொன்னுட்டு இப்ப வந்து ஒரே ஒரு பெண்ணுக்காக பயந்து போய் ஓடுறாரு. வெறும் பயந்து ஓடல, தம் பிராணனை காக்கிறதுக்காக ஆண்டவரை விட்டு ஓடி போகிறார் எலியா. சில வேளையில நம்ம மேல ஒரு அழைப்பு இருந்து கூட நம்ம ஏதோ ஒரு பயத்தினால சில வேளையில தூரமா போய் உட்காரலாம். இந்த எலியா பாருங்க, ஒரு பயத்தினால ஆண்டவரை விட்டே ஓடுறாரு, அழைப்பை விட்டே ஓடுறாரு, ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போய் எப்படியாவது தப்பிக்கலாமான்னு ஓடுறாரு. இன்னைக்கு அநேக வேளையில தேவ பிள்ளைகள் இதை தான் பண்றோம். என்ன பண்றோம்னா, ஏதோ ஒரு பயத்துக்காக அழைப்பை விட்டுட்டு போறோம், ஏதோ ஒரு வார்த்தைக்காக அழைப்பை விட்டுட்டு போறோம். யாருமே பேசாம இருக்கும்போது தான் நான் ஊழியம் செய்வேன்னா நம்ம கடைசி வரைக்கும் ஊழியம் செய்யவே முடியாது. உலகமே சொல்லுது, நரம்பில்லாத நாக்கு நாலு இல்ல நாலாயிரம் கூட பேசுங்க. மனுஷங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு பெண் பேசுகிற வார்த்தைக்கு பயந்து எலியா ஓடுறார். ஒரு ஸ்திரீ பேசுற வார்த்தை, அதுல பயம் என்னன்னா எலியாவுக்கு தான் ஜீவன் போயிருங்கிற பயம். சில வேளையில சத்ரு கொண்டு வருகிற பயம் வந்த உடனே என்ன பண்ணிருவோம் தெரியுமா? நம்ம ஆண்டவர் யாருன்னு பய மறந்துடுவோம், நம்ம யாருன்னு மறந்துடுவோம். சில பயம் நமக்கு நம்ம ஸ்தானத்தை மறக்க பண்ணிரும், நம்ம யாருன்னு மறக்க பண்ணிரும், நம்ம அழைப்பை மறக்க பண்ணிரும். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ இதை குறித்து பயந்து நீ யாருன்னு மறந்து நான் யாருன்னு மறந்து எல்லாத்தையும் ஏன் இழந்து போய் கொண்டு இருக்கிற? இன்னைக்கு அப்படிப்பட்ட பயந்து போன அழைப்பை உடைய எலியாவை தேடி வந்த தெய்வம் இன்னைக்கு நம்மையும் தேடி வருகிறார். இந்த பயம் நம்மளை என்ன பண்ணிரும்னா, அழைப்பை மறக்க பண்ணிரும், நம்மளை தனிமைப்படுத்திரும், ஆண்டவரை மறக்க பண்ணிரும், அவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை மறக்க பண்ணிரும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, எதை மறந்து போயிருந்தாலும், நீ எதை மறந்து போயிருந்தாலும், எதை ஆழத்துல தூக்கி வீசி இருந்தாலும், கர்த்தர் சொல்றாரு, அழைத்த அழைப்பும் கிருபா வரமும் மாறாது. ஒருவேளை ஒரு அழைக்கப்பட்ட தேவ பிள்ளை பயந்து போய் ஓடினாலும் கர்த்தர் துரத்தி வருவார். சில வேளையில பயந்து போய் ஓடின எலியாவை கர்த்தர் விட்டாரா? துரத்தி கொண்டு வருகிறார். இந்த வனாந்தரத்துல துரத்தி கொண்டு வருகிறார். அவருடைய தனிமையில துரத்தி கொண்டு வருகிறார். அவருடைய சோர்வற்ற சூழ்நிலையில கர்த்தர் துரத்தி கொண்டு வருகிறார். சில வேளையில தேவன் யார் தெரியுமா? பயந்து போன தேவ பிள்ளைகளை துரத்தி வந்து தம்முடைய தரிசனத்தை துவங்க வைக்கிற தேவன். இன்னைக்கு நம்ம பயந்ததுனால சில தரிசனத்தை செய்யாம போயிடலாம். நம்ம பயந்ததுனால சில தேவ திட்டங்களை செய்யாம போயிடலாம். ஆனா இன்னைக்கு ஒரு விஷயத்தை எழுதிக்கோங்க. இன்னைக்கு நீங்க பயப்படுறதுனால உங்க மேல அழைப்பு இல்லைன்னு ஆயிராது. இன்னைக்கு நீங்க பயப்படுறதுனால உங்க மேல அபிஷேகம் இல்லைன்னு ஆயிராது. உங்க எல்லாருக்கும் தெரியும், சவுல் ராஜாவை அபிஷேகம் பண்ணும்போது சாமுவேல் அபிஷேகம் பண்ணிட்டு ராஜாவா பிரகடனப்படுத்துறதுக்காக வருவார். வந்து தேடும் போது பார்த்தா இவன் போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சிருப்பான். அதாவது ராஜாவாக்குற நேரத்துல ஒரு மிகப்பெரிய பயத்தினால இவன் போய் ஒளிஞ்சிருப்பான். ஆனா அதனால கர்த்தர் அவனை ராஜாவாக்காம விட்டுட்டாரா? இல்லவே இல்லை. அந்த சவுலை கொண்டு வந்து இஸ்ரவேல் தேசத்தின் முதல் ராஜாவா கர்த்தர் ஏற்படுத்துகிறார். சில வேளையில நம்முடைய பயத்தினால சில ஸ்தானங்களை இழந்து போகிற சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வரும். தேவஜனங்களே, நம்முடைய தனிமையை கொண்டு வருகிற சில சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வரும். ஆனா கர்த்தர் யார் தெரியுமா? அந்த பயத்தின் நடுவிலே தம்முடைய அழைப்பை விளங்க பண்ணுகிற தேவன், தம்முடைய கிருபையை விளங்க பண்ணுகிற தேவன். நம்முடைய தேவன் யார் என்று சொன்னால் பயத்தின் நடுவிலே அவருடைய அழைப்பை, அவருடைய கிருபையை, அவர் நம்ம மேல வச்ச நோக்கத்தை அவர் விளங்க பண்ணுவார். இன்னைக்கு நிறைய சமயம் நம்ம பயந்து போய் அழைப்பை விட்டு, தரிசனத்தை விட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடணும்னா எப்படிங்க நீங்க ஊழியம் செய்ய முடியும்? எப்படிங்க நீங்க தேவ தரிசனத்தை நிறைவேற்ற முடியும்? இன்னைக்கு ஆண்டவருக்கு யார் தெரியுமா தேவை? எவ்வளோ பயம் வந்தாலும் திடமா கர்த்தர் பார்த்துக்குவார்னு நிக்கிற தேவ பிள்ளைகள் தேவை. ஒருவேளை அப்படியே பயந்து போனா கூட அவர் தேடி வருவார், அவர் தேடி வருவார். இந்த எலியாவை தேடி வந்து ஆண்டவர் என்ன பண்றாரு தெரியுமா? நிரூபிக்கிறாருங்க. இந்த எலியா கிட்ட ஃபர்ஸ்ட் பாக்குறாரு, தூதன் அமுச்சு போஜனம் கொடுக்கிறாரு. தூதன் அமுச்சா எலியா எந்திரிக்கல. ரெண்டாவது பாக்குறாரு, தம்முடைய வார்த்தை அனுப்புறாரு. அதுக்கும் எலியா ஒன்னும் இது பண்ணல. ஆனா அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவரே இறங்கி வந்தார். சில வேளையில அழைப்பு உள்ளவனை கர்த்தர் நடத்தணும்னு நினைச்சிட்டார்னா, அழைப்பு உள்ளவனை கர்த்தர் நடத்தணும்னு நினைச்சிட்டார்னா ஒண்ணு வார்த்தை அனுப்புவார், தூதன் அனுப்புவார். எதுவுமே முடியலையா, ஒரு அழைப்பு உள்ளவனை தம் தரிசனத்துல நிக்க வைக்கணும்னு கர்த்தர் நினைச்சிட்டார்னா அவரே இறங்கி வருவார், அவரே இறங்கி வருவார். சில வேளையில எதை நம்ம பெருசுன்னு நம்புறோமோ அதை உடைச்சு அதை விட நாம் பெருசுன்னு காட்டுவார். இந்த எலியாவுடைய வாழ்க்கையில எலியா நினைச்சிட்டாரு, இந்த யேசபேல் தான் ரொம்ப பெருசு, யேசபேலுக்கு சரியான ஆள் யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறார். ஆனா ஆண்டவர் வரும்போதே எலியாவுடைய பயத்தை உடைக்கிறதுக்கு தான் முதல்ல என்னத்தை தெரியுமா அனுப்புவாரு? ஒரு பலத்த பெருங்காற்று அனுப்புவாரு. ஒரு பலத்த பெருங்காற்று தான் வரும். நேரடியா கர்த்தர் முதல்ல வரமாட்டார். ஆண்டவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பலத்த பெருங்காற்று வரும். ரெண்டாவது மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி வரும். இதெல்லாம் அந்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா தெரியும். அந்த அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் ஒரு பலத்த காற்று அனுப்புவாரு, ரெண்டாவது பெரிய பெரிய பூமி அதிர்ச்சி. ஒரு மனுஷனை சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் இறங்கி வரும்போது மோசேவை கர்த்தர் எப்படி சந்திச்சாரு? அமைதியா தானே சந்திச்சாரு. அங்க ஏதாவது பண்ணாரா? அங்க ஏதாவது சுழற்காற்று அமிச்சாரா? இல்ல பலத்த அக்கினி அமிச்சாரா? இல்ல. அங்க ஒரு முச்செடியை காமிச்சார், ஒரு தரிசனத்தை காமிச்சார். ஆனா இந்த எலியாவை சந்திக்க வரும்போது மட்டும் காற்று வெறும் காற்று இல்லைங்க, பலத்த பெருங்காற்றுன்னு வசனம் சொல்லுது. வசனமே என்ன எழுதியிருக்குன்னா பலத்த பெருங்காற்று. அப்போ ஒரு பெரிய காற்று அனுப்பி எதை காட்டுறாருன்னா, ஏ நீ ஒரு மனுஷிக்கு பயப்படுறப்பா, நான் பாரு இந்த காற்றுக்கு அதிகாரி. அடுத்து பூமி அதிர்ச்சியை அனுப்புறாரு. ஏ நீ ஒரு மனுஷிக்கு அனு-, ஆ, பயப்படுற, இப்ப பாரு இந்த பூமிக்கு நான் அதிகாரி. அடுத்து கர்த்தர் என்னத்தை அனுப்புவார்னா அக்கினி அனுப்புவார். அதுக்கப்புறம் தான் கர்த்தருடைய மெல்லிய சப்தம் தோணும். சில வேளையில ஆண்டவர் நம்ம பயத்தை முறியடிக்கிறதுக்கு, பயத்தை முறியடிச்சு நம்ம அழைப்புல நிறுத்துறதுக்கு பல முயற்சிகள் எடுப்பார். சத்ரு நமக்கு பயத்தை காட்டும் போது நம்ம அதை பயந்துடவே கூடாது. சத்ரு பயப்படுத்த தான் செய்வான். ஆனா ஆண்டவர் நம்மை தேடி வருகிறான்னு தெரிஞ்சிருச்சா, ஆண்டவர் நம்மை மீட்டு எடுக்க வராருன்னு தெரிஞ்சிருச்சா, நம்ம உடனே என்ன பண்ணணும்னா நம்ம அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். கர்த்தர் நம்மளை மீட்டு எடுக்க வராருன்னு ஒரு தேவ பிள்ளை எப்ப அறிந்து கொள்றீங்களோ அப்போ உடனே நீங்க என்ன பண்ணணும்னா இம்மீடியட்டா ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த எலியாவால ஃபர்ஸ்ட் தூதன் வந்தபோது ரெஸ்பாண்ட் பண்ண முடியல, ரெண்டாவது வார்த்தை வரும்போது ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. சில வேளையில உங்க வாழ்க்கையில யாரு வந்து எழுப்பினாலும் எழும்ப முடியாத சில பயங்கள் இருக்கலாம். ஆனா அந்த பயங்களின் நடுவுல ஆண்டவர் வரும்போது நீங்கள் எழும்பியே ஆகணும். உங்க அழைப்புக்குள்ளேயும் உங்க கிருபா வரத்துக்குள்ளேயும் போயே ஆகணும். சோ முதலாவது இந்த எலியாவுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வச்ச அழைப்பும் கிருபா வரமும் அவர் பயந்து போன சூழ்நிலையிலும் மாறவே இல்லை. எலியா பயந்து போன சூழ்நிலையில கூட கர்த்தர் வச்ச அழைப்பு, கர்த்தர் வச்ச கிருபா வரம் அவருடைய வாழ்க்கையில மாறவே இல்லை. ரெண்டாவது இன்னொரு காரியத்தை வாசிக்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நியாயாதிபதிகள் ஆறு பதினொன்னு. அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோ யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமை மீதியானரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்து கொண்டிருந்தான். பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். முதலாவது சொன்னேன், பயந்த எலியா மேல இருந்த அவருடைய அழைப்பு மாறல, பயந்த எலியா மேல இருந்த அவருடைய தரிசனம் மாறல. ரெண்டாவது கிதியோன் யாருன்னா, ஆ, எல்லாத்தையுமே எதிரிகள் சத்துருக்களாகிய பெலிஸ்தர் வந்து கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க என்னத்தையெல்லாம் விதைக்கிறாங்களோ, எதையெல்லாம் அறுத்து வைக்கிறாங்களோ, எதையெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ அதையெல்லாம் சத்துருக்கள் வந்து கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது இந்த கிதியோனுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? எங்க முற்பிதாக்கள் சொன்ன அற்புதங்கள் எல்லாம் எங்க? ஆண்டவர் இதை செஞ்சாரு அதை செஞ்சாரு இவ்வளோ சொன்னாங்களே, அதெல்லாம் எங்க அப்படின்னா அவர் யோசிக்கிறாரு. தேவ தூதன் வந்து சொல்றாரு, தேவ தூதனானவர் பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், நீ மீதியானர் கைக்கு இவங்களை ரட்சிப்ப மீட்டு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவருடைய அழைப்பு மேல இவர் ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை. ஒரு அழைப்பு வந்தோடனே இந்த கிதியோன் உற்சாகமாகவே இல்லை. இவர் எதை சொல்றாரு தெரியுமா? எங்க போச்சு ஆண்டவருடைய அற்புதம்? எங்க போனார் ஆண்டவர்? ஏன் எங்களை கைவிட்டார் ஆண்டவர்? ஒரு அழைப்பு உள்ள தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில சில வேளையில என்ன வரும் தெரியுமா? சில விரக்தி வருங்க. ஏன் இவ்வளவு நாள் நான் ஜெபம் பண்றேனே, ஏன் கர்த்தர் செய்யல? இவ்வளவு நாள் நான் ஆராதிக்கிறேனே, ஏன் கர்த்தர் பதில் தரல? இவ்வளவு நாள் நான் உயர்த்துறேனே, ஏன் கர்த்தர் மௌனமா இருக்கிறார்? நிறைய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரும். அந்த சூழ்நிலை தான் கிதியோனுடைய வாழ்க்கையில வந்துச்சு. ஆனா அதை பார்த்து கர்த்தர் வச்ச அழைப்பை மாற மாத்தல. சில வேளையில நம்முடைய வாழ்க்கையில வருகிற சில விரக்திகள் தேவனுடைய அழைப்பை மாத்தி விடாது. உங்க வாழ்க்கையில வருகிற சில விரக்தியான சூழ்நிலை கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற அழைப்பை ஒரு நாளும் மாத்திராது தேவ பிள்ளையே. சில வேளையில ஆண்டவர் உங்க கூட பேசலைங்கிறதுனால, சில அற்புதங்களை நீங்க பார்க்கிறத பார்க்கலைங்கிறதுனால கர்த்தர் உங்க கைவிட்டுட்டார்னு ஆயிருமா? ஆண்டவர் அற்புதம் செய்யல, ஆண்டவர் உங்களை காத்திருக்க வைக்கிறார்னா கர்த்தர் கைவிட்டுட்டார்னே முடிவு பண்ணிருவீங்களா? இல்ல தேவ பிள்ளையே, அழைத்த அழைப்பும் கிருபா வரமும் அது மாறாதுங்க, அது மாறாது. நீங்க ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு சில வேளையில பதிலே தராம இருந்தா கூட, சத்ரு கையிலேயே உங்களை ஒப்பு கொடுத்தா கூட, சில கடினமான பாதையிலேயே நடத்தினா கூட, சில மூழ்கி போகிற கப்பலுக்குள்ளே அமிச்சா கூட, கடலின் ஆழத்துல தூக்கி வீசினா கூட, அழைத்த அழைப்போ கிருபா வரமோ அது மாறாது, அது மாறாது. இன்னைக்கு நிறைய வேளையில நம்ம எதை நினைச்சுக்கிறோம்னா, என் வாழ்க்கையில இருக்கிற அழைப்பு முடிஞ்சிச்சா, என் வாழ்க்கையில இருக்கிறவருடைய திட்டம் முடிஞ்சிச்சா, கர்த்தர் பேசலைன்னா உன் அழைப்பு மாறிடுமா, கர்த்தர் அமைதியா இருக்கிறாருங்கிறதுக்காக உன் மேல இருக்கிற தேவ திட்டம் மாறிடுமா? ஒருபோதும் தேவ ஜனங்களே அது மாறவே மாறாது, அது மாறவே மாறாது. கர்த்தர் சொல்றாரு, சில வேளையில நீங்க நிறைய தேவ பிள்ளைகள் எதுல பயந்து போய் நிக்கிறீங்க தெரியுமா? ஆண்டவர் பேசாததுனால, ஆண்டவர் அற்புதங்களை செய்யாததுனால. இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள இருக்கிற ஏக்கம் என்ன தெரியுமா? ஏன் கர்த்தர் இன்னும் அற்புதங்களை செய்யாம இருக்கிறார், ஏன் இன்னும் கர்த்தர் வெளிப்படாம இருக்கிறார்? இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கிற கேள்வி இதுதான், ஏக்கம் இதுதான். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உனக்கு நான் சில வேளையில அற்புதம் செய்யலைங்கிறதுக்காக, வெளிப்படுத்தலைங்கிறதுக்காக ஓ மேல இருக்கிற அழைப்போ, ஓ மேல இருக்கிற கிருபா வரமோ அது மாறவே மாறாது. கிதியோன் கிதியோன் நினைச்சிட்டாரு, கிதியோன் நினைச்சிட்டாரு, என் வாழ்க்கையில எல்லாம் மாறிடுச்சா, என் வாழ்க்கையை விட்டு எல்லாம் போயிருச்சா, என் வாழ்க்கையில இவ்வளவுதானா, ஆண்டவருடைய அற்புதம் எங்கெங்க, ஆண்டவருடைய அற்புதம் எங்க? அவ்வளவுதான் கிதியோனுடைய தேவை, கிதியோனுடைய கேள்வி. ஆனா கர்த்தர் கிதியோனுடைய கேள்விக்கு ஒரே பதில் சொன்னார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆனா அதை சொன்னதுக்கு அப்புறமும் கிதியோன் கேட்கிறாரு, எங்க போச்சு ஆண்டவருடைய அற்புதம்? இன்னைக்கு நிறைய வேளையில நீங்க ஆண்டவருடைய கரத்தை தேடுறீங்க, ஆண்டவர் எங்க போனார்னு தேடுறீங்க, ஆண்டவர் உங்க கூட இல்லையான்னு யோசிக்கிறீங்க. இதெல்லாம் நீங்க யோசிக்கிறதுனால உங்க மேல இருக்கிற அழைப்போ உங்க மேல இருக்கிற கிருபா வரமோ அது மாறவே மாறாது, அது மாறவே மாறாது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, விரக்தியினால அவருடைய அழைப்பு மாறிடாது. நீங்க நிறைய தேவ ஜனங்களுக்கு இது நடக்கலைங்கிற விரக்தி, இது ஏன் இன்னும் ஆகலைங்கிற ஒரு விரக்தி, ஒரு சோர்வு, அந்த மனச்சோர்வு உங்க வாழ்க்கையில அவருடைய அழைப்பை எடுத்து போட முடியாது. நான் சொல்றேன், சத்ரு உங்க வாழ்க்கையில வந்து எதை வேணா திருடிடலாம். உங்க வாழ்க்கையில ஒரு பரிசுத்தத்தை திருடிடலாம், உங்களை விழ வச்சிடலாம், உங்களை எங்கேயோ கொண்டு போய் தள்ளிடலாம். ஆனா தேவன் உங்க மேல வச்ச வார்த்தையும் அழைப்பையும் கிருபையையும் சத்ருவால திருடவே முடியாது. சில வேளையில நம்ம பார்த்தோம்னா சிலர்லாம் ஆண்டவருக்காக பிரகாசிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க மரித்து போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய பெட்டில் போய் பார்த்தா சிலர் செத்து போனவங்களை கொண்டு போய் படுக்க வைப்பாங்க, எந்திரிச்சு வெளியே வந்துருவாங்க. சிலர் வந்து வியாதி, ரொம்ப தீராத வியாதியில இருப்பாங்க. ஊழியக்காரங்க மரித்து போயிருப்பாங்க. அவங்க படுத்திருந்த கட்டில கொண்டு போய் அந்த வியாதியஸ்தர்களை கொண்டு போய் போடுவாங்க, சுகம் பெற்று வெளியே வந்துருவாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி என்னன்னா, அவங்க மேல இருந்த அழைப்பு, அவங்க மேல இருந்த அபிஷேகம் அது மாறாதுங்கிறத கர்த்தர் நிரூபணம் செய்து காட்டுகிறார். சில வேளையில நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லாத போதும் நம்ம நம்பணும், அவருடைய அழைப்பும் அவருடைய கிருபா வரமும் மாறாது. அது மாறாது. அது என்ன வேணா நடக்கட்டுங்க, அது மாறாது. ஸோ நம்ம வாழ்க்கையில விரக்தியே வராதா? நிறைய வேலையில வரும். எனக்கே சில வேலையில யோசிப்பேன், வேதத்துல சொல்ற அற்புதம்லாம் எங்க போச்சு? புதிய ஏற்பாட்டுல எத்தனை அற்புதங்கள், ஆனா இன்னும் கர்த்தர் செய்யறாரு, செய்யாம இல்லை. ஆனா இன்னும் அந்த வல்லமையில செய்யறாரா? இன்னைக்கு பார்க்க முடியல. ஆனா அதுக்காக கர்த்தர் இல்லைன்னு ஆயிராது, கர்த்தர் வச்ச அற்புதங்கள் இல்லைன்னு ஆயிராது. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி அற்புதங்களை பார்க்காம காத்திருக்கிறோங்கிறதுக்காக தேவன் அற்புதங்களை செய்கிறவர் இல்லைன்னு சொல்லி ஒரு நாளும் சொல்லிட முடியாது. அவர் இன்றும் ஜீவிக்கிறார், இன்றும் அற்புதங்களை செய்கிறார். அவர் தேவையான நேரத்துல, தக்க சமயத்துல, குறித்த நேரத்துல தேவையான அற்புதங்களை செய்வார். அவர் செய்வார். அவர் செய்யாததுனால இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? ஐயோ ஆண்டவர் ஏன் செய்யவே மாட்டாரா, ஒரு நாளும் பண்ணவே மாட்டாரா? இல்லை இல்லை இல்லை, குறித்த நேரத்திலே அவர் அற்புதங்களை செய்வார். ஸோ முதலாவது சொன்ன பயந்த எலியா மேல அழைப்பு மாறல. ரெண்டாவது விரக்தியில இருந்த கிதியோன் மேல அழைப்பு மாறல. மூன்றாவது ஒரு காரியத்தை நம்ம வாசிக்கலாம். யோவானின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இருபத்தி ஏழாவது வசனம். பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரரில் பேதுரு காதர வெட்டினவனுக்கு இனத்தான் ஆகிய ஒருவன் அவனை நோக்கி, நான் உன்னை அவனுடனே கூட தோட்டத்தில் காணவில்லையா என்றான். அப்பொழுது பேதுரு மறுபடியும் மறுதலித்தான். உடனே சேவல் கூவிற்று. மூன்றாவது பேதுருவை குறித்து கர்த்தர் பேசுகிறார். பேதுரு என்ன பண்றாருன்னா, ஆண்டவரை சிலுவைக்கு கொண்டு போகும்போது மூன்று முறை மறுதளிக்கிறார். மறுதளிக்க மட்டும் இல்ல, ஏசப்பாவை சபிக்கவும் துவங்குகிறார், சத்தியம் பண்ணவும் துவங்குகிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தி ஆறு எழுபத்தி நாலுலையும் மார்க் பதினாலு எழுபத்தி ஒன்னும் சொல்லுது, பேதுரு சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் துவங்கினான். சில வேளையில தேவஜனங்களே, நம்மே அறியாம சில வேளையில விழுந்து போயிடுவோம். எப்படி விழுந்தோனே தெரியாது. ஜெப வாழ்க்கை பார்த்தா கொஞ்சம் அப்படியே ஒரு வாரம் ஜெபமே பண்ணாம இருப்போம். ஆனா நீங்க விழுந்து போனா கூட உங்க வாழ்க்கையில நீங்க திரும்ப வரும்போது அந்த அழைப்பு மாறாம தான் இருக்கும், அந்த அபிஷேகம் மாறாம தான் இருக்கும். இன்னைக்கு நிறைய ஜனங்க எதை ரொம்ப விரும்புறாங்கன்னா மனுஷங்களுடைய விழுகையை விரும்புறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் எதை ரொம்ப பேசுவாங்க தெரியுமா? ஒரு ஊழியக்காரனோ இல்லை ஒருத்தங்க விழுந்து போனாங்கன்னா அவங்கள பத்தி ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒண்ணு அறிஞ்சுக்கோங்க, யாரு எப்படி விழுந்து போனா கூட அப்பாட்ட திரும்ப வந்தா அந்த அழைப்பு மாறாம இருக்கும். அப்பாட்ட திரும்ப வந்தா அந்த கிருபை மாறாம இருக்கும். அப்பாட்ட திரும்ப வந்தா அந்த தரிசனம் மாறாம இருக்கும். சில வேளையில சிலருடைய விழுகையினால சில தரிசனத்தை இழந்து போயிருக்கலாம், உங்க விழுகையினால உங்க நோக்கத்தை இழந்து போயிருக்கலாம். ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், இன்னும் உங்க அழைப்பு மாறல, இன்னும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் வச்ச அழைப்பும் கிருபா வரமும் மாறல. நீங்க திரும்ப வந்தீங்கன்னா மறுபடியும் கர்த்தர் உங்களை எடுப்பார், மறுபடியும் கர்த்தர் உங்களை கட்டுவார். இத பேதுரு ஆண்டவரை சபிச்சதுனால அவருடைய அழைப்பு மாறிடுச்சானா? இல்லவே இல்லைங்க. ஆனா யூதாஸ் காரியோத் கர்த்தரை காட்டி கொடுத்தான், அவன் மேலேயும் அழைப்பு இருந்துச்சு. நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க, யூதாஸ் திரும்ப வந்திருந்தா கர்த்தர் மன்னிக்காம விட்டுருப்பாரா? யூதாஸ் திரும்ப வந்திருந்தா ஆண்டவர் கண்டிப்பா ஏத்திருப்பாரு. இந்த யூதாசுக்கும் பேதுருக்கும் இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, யூதாஸ் ஆச்சு இவர் தான் அவர்னு காமிச்சாரு. இந்த பேதுரு ஆண்டவரை சபிக்கவும் பண்ணாரு, சத்தியம் பண்ணவும் பண்ணாரு, ஆண்டவரே திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இந்த பேதுருவை கர்த்தர் மன்னிக்கிறார். ஏன்? திரும்ப வந்ததுனால. சில வேளையில அழைப்பை பெற்ற தேவ பிள்ளைகள் விழுந்து போனா கூட கர்த்தர்ட்ட திரும்ப வருவோம்னா அவர் நம்மை எடுத்து நிறுத்துவார். ஆண்டவர் சொல்றாரு, விழுந்து எழுந்தவர்களிடமும் அழைத்த அழைப்பும் கிருபா வரமும் மாறாதுப்பா. இந்த பேதுரு இப்படி ஓடினார்ல, ஆண்டவர் அதுக்கப்புறம் எப்படி பயன்படுத்தினார் தெரியுமா? மூவாயிரம் பேருக்கு முன்னாடி, ஐயாயிரம் பேருக்கு முன்னாடி, ஏ பேதுரு நீ தான் மறுதளிச்சியே, உன்னையே கொண்டு வந்து நான் மூவாயிரத்துக்கும் ஐயாயிரத்துக்கும் பயன்படுத்துறேன்னு சொல்லி கர்த்தர் பேதுருவை பயன்படுத்தினார். சில வேளையில நம்முடைய வாழ்க்கையில ஒரு விழுகைக்கு பின்னாடி ஒரு ஊழியமே இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. விழுந்து போயிட்டேன், இதுக்கு மேல என்னால் ஊழியமே செய்ய முடியாதா? உங்களால செய்ய முடியுங்க. விழுந்து போயிட்டேன், இதுக்கு மேல என்னால் அழைப்புல நிக்கவே முடியாதா? நீங்க திரும்பி வந்தீங்கன்னா மறுபடியும் நிக்க முடியும். நீங்க எழுந்து வந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை கொண்டு செய்வாருங்க. உங்க மேல அவர் வச்ச அழைப்பு, உங்க மேல அவர் வச்ச திட்டம், உங்க மேல அவர் வச்ச தரிசனம் ஒருபோதும் மாறாது. அது ஒருபோதும் மாறாது. ஏன்னா வச்சது அவர், வச்சது அவர். அவர் வைக்கும்போது ஒண்ணுமே மாறாது தேவச்சனங்களே. இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா சொல்றாரு. இன்னைக்கு நிறைய உலகம் எதை பண்ணும் தெரியுமா?
ஒரு மனுஷன் வளர்ந்து நிற்கும் போது நீங்க அவங்கள பத்தி யாரோ ஒருத்தட்ட கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அவங்க இன்னைக்கு இப்படி வந்தாங்க, இந்த மாதிரி வந்தாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேக்சிமம் பீப்புள்ஸ், அதிகமான ஜனங்க எதை சொல்லுவாங்க தெரியுமா? அவங்க ஏதாவது ஒரு சின்ன தப்பை வாழ்க்கையில பண்ணியிருப்பாங்கல்ல, அதை தான் இன்னைக்கு பேசுவாங்க. இன்னைக்கு தப்பே பண்ணாத யாருமே இந்த உலகத்துல இல்லை. இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே தப்பு பண்ணியிருப்பாங்க. ஆனா கர்த்தர் தப்பு பண்ணவங்களை எடுப்பார்னு நான் சொல்லலை, தப்பு பண்ணி மனம் திரும்பி வர்றவங்களை அவர் பயன்படுத்தாம விட மாட்டார் நான் சொல்றேன். அதுக்காக பாவத்துல இருக்கிறவனை அவர் பயன்படுத்துவார் நான் சொல்லவே இல்லை. ஆனா பாவத்துல விழுந்து எழும்பி வர்றவனை அவர் தள்ளி விட்டுட்டு போகவே மாட்டார். அவர் மறுபடியும் அவனை எடுப்பார், அவனை பயன்படுத்துவார், அவனை உருவாக்குவார். தாவீத எப்படி எடுத்து பயன்படுத்தினாரோ அதே போல பயன்படுத்துவார். தாவீது பச்சேபால்கிட்ட பாவம் செஞ்ச உடனே கோபம் வந்துச்சுதான். ஆனா கோபம் வந்ததுனால பிள்ளைங்கிறத அவர் மறக்கல. அவன் எப்போ நான் உங்க கையில விழுற விழற ஆண்டவரேன்னு சொன்னானோ அப்பவே கர்த்தர் கையில எடுக்க ஆரம்பிச்சுட்டார். சில வேளையில நம்ம மேல கர்த்தருக்கு அதிகமா கோபம் வரும். மத்தவங்க செய்யற தப்பை விட அழைப்பை பெற்றவங்க செய்யற தப்பு ஆண்டவருக்கு அதிகமா கோபத்தை கொடுக்கும். உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளை தப்பு பண்ணாதான் நீங்க கேட்பீங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிற பிள்ளை தப்பு பண்ணா கேட்க மாட்டீங்க. அதே போலதான் தான் ரத்தத்தினால பெத்து உருவாக்கின பிள்ளைகள் தப்பு பண்ணும்போது அவர் துடித்து போவார், அவர் கேட்பார், ஆனா தள்ளி விட்டு போக மாட்டார். சோ தேவ பிள்ளைகளை, மூன்றாவது கர்த்தர் சொல்லுகிறார், விழுந்து எழுபவர்களிடத்திலும் அழைத்த அழைப்பும் கிருபா வரமும் மாறாது. இன்னைக்கு நான் திட்டமா சொல்றேன், இங்க இருக்கிற உங்க மேல ஆண்டவருடைய அழைப்பு இருக்கு, இங்க இருக்கிற உங்க மேல அவருடைய தரிசனம் இருக்கு, இங்க இருக்கிற உங்க மேல கர்த்தருடைய நோக்கம் இருக்கு. இது ஒரு நாளும் மாறாது, இது ஒரு நாளும் மாறாது. அவர் வச்ச அழைப்புங்க, இது அவர் வச்ச நோக்குங்க, இது அவர் வச்ச திட்டங்க. மனுஷன் வச்ச திட்டம் மாறும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா வீட்டையும் விட்டு ஓடி போகும்போது கூட உங்களை பின்னாடி ஒரு அழைப்பு துரத்துது இல்ல. இந்த அழைப்பை கவனி தேவ பிள்ளையே, இந்த அழைப்புக்கு பின்னாடி திரும்ப தேவ பிள்ளையே. கைகளை உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம், ஆண்டவரை கைகளை உயர்த்தி மகிமைப்படுத்தலாம். இந்த அழைப்புக்கு பின்னாடி, இந்த தரிசனத்துக்கு பின்னாடி, இந்த திட்டத்துக்கு பின்னாடி ஆண்டவர் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் இந்த அழைப்பு இருக்கு, இன்னைக்கும் இந்த திட்டம் இருக்கு. இந்த அழைப்பு மாறாத தேவ பிள்ளையே. உன் வாழ்க்கையில மனுஷங்க பேசுறதுனால, நீ பண்ண ஒரு தப்ப ஓராயிரம் முறை அவங்க சொல்றதுனால கர்த்தர் உன் மேல வச்ச அழைப்பை இல்ல நீ யாருப்பா சொன்னா, உன் மேல அவர் வச்ச தரிசனம் இல்ல நீ யார் சொன்னா? ஒரு முறை விழுக, ஆனா ஆயிரம் முறை கட்டுறதுக்கு அவர் காத்திருக்கிறாருங்க. அவர் ஏழு முறை விழுந்தாலும் நீதிமான தூக்கிவிட ஆயத்தமா இருக்கிறார், நீதிமான தூக்கிவிட ஆயத்தமா இருக்கிறார். இன்னைக்கு நான் திட்டமா சொல்றேன், ஆண்டவர் நம்மேல் வைத்த அழைப்பு கிருபா வரம் அது மாறாது.